பெரும்பாலான மாணவர்கள் போராட்டத்தை கைவிட்ட பிறகும் சூழ்நிலை கைதிகளாக சில மாணவர்கள். ஜல்லிக்கட்டு சட்டம் தொடர்பான வரைவு சட்ட நகலை காண்பிக்கும் வரை மாணவர்கள் போராட்டத்தை விட்டு வெளியே செல்லக்கூடாது என்று சிலர் தங்களை சூழ்நிலை கைதிகளாக வைத்திருக்கின்றனர் என்றும் அவர்களால் இப்போராட்டம் திசை மாறுவது வெளிப்படையாக தெரிகிறது என்று சில மாணவர்கள் நம்மிடம் ரகசியமாக தெரிவித்தனர். போலீஸ் தடியடி, கைதானவர்கள் விடுதலை என்று மாறுபட்ட கோரிக்கைகளை முன்வைத்தனர் அப்போராட்டத்தில் இருந்தவர்கள்.
எங்களை மாதிரி உள்ள இந்த தமிழர்கள் வந்து நிறைய பேர் எல்லா இடத்துலையும் கோவை, மதுரை, திருச்சி இன்னும் நிறைய இடங்கள்ல வந்து அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சிருக்கிறாங்க, ரிமாண்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அவங்க எல்லாரையும் வெளியே விடணும், நிபந்தனை இல்லாமல் அவங்க எல்லாரையும் வெளியே விடணும்.
இப்போ அந்த பசங்களை எங்கள் கூட போராடின பசங்களை நிறைய பேரை காணோம் சார். ஆனால் இப்போ வந்து நாங்கள் லிஸ்ட்டு கொடுத்து அமிச்சோம். ஆனால் அந்த மாதிரி லிஸ்ட்டு பேர் உள்ளவங்க ஸ்டேஷனில் இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க எங்கே போனாங்க?
எல்லாத்தோட கோரிக்கை ப்ரெஸ் இங்கே வெளியே நினைக்கிறான், ஒரு 200 மீட்டர் 300 மீட்டர் தான் இருக்கும். தயவு செஞ்சு உள்ள வர சொல்லுங்க, அது எங்களுக்கு ரொம்ப நன்றியா இருக்கும். எங்களோட உணர்வுகளை, தமிழனோட உணர்வுகளை வெளிப்படுத்துங்க.
7 நாள் 10 நாள் 8 நாள் கிட்ட இந்த போராட்டம் நடக்குது. இது வரைக்கும் அந்த பிள்ளைங்க அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட் நடத்தினப்ப ஒரு பிரச்சனை கிடையாது. எந்த ஒரு ஃபால்ட்டும் எந்த ஒரு இவ்வளோ நாங்கள் கடை வச்சிருக்கோம், நாங்கள் மெரினால கடை வச்சிருக்கோம், பஜ்ஜி கடை வச்சிருக்கேன். ஒரு பொருள் உள்ளே எடுத்துட முடியாத போது கூட அந்த பிள்ளைங்க எனக்கு ஹெல்ப் பண்ணி எல்லா விஷயத்துலையும் கரெக்டாக நடந்துச்சுங்க. போலீஸை நாடி ஒரு பிரச்சனைனா ஒரு பொதுவாக ஒரு பொதுமக்களாக நான் பேசுகிறேன், ஒரு தனி நபராக பேசுகிறேன். ஒரு பிரச்சனைனா போலீஸை நாடி போலீஸ்கிட்ட தான் ஒரு பிரச்சனை போய் சொல்லுவாங்க, ஒரு தீர்வு கிடைக்கணும். அந்த போலீஸை பல உயிரை எடுத்து பல அராஜகம் பண்ணா இது தமிழ்நாட்டா, இது என்னப்பா இது?
எங்களுடைய போராட்டம் என்னன்னா, வாலிப பிள்ளைங்க மேல கை வைக்க கூடாது. வாலிப பிள்ளைங்களாம் சேர்ந்தா போலீஸ்காரங்க இருக்க முடியாது. ஏன் கேட்குறேன்னா, இவங்களுக்கு பதவி கொடுத்துருக்குது, யூனிஃபார்மு, ஜீப்பு, சம்பளம் கொடுத்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நான் சொல்லலை. எங்க பணம் போய் தான் அவங்களுக்கு சம்பளம் எல்லாம் நடக்குது. ஆனா ஏழை மக்கள் மேல கையை வைக்கக்கூடாது. இவங்க வந்து ஏசி போட்டு ரூம் போட்டு நல்லா சாப்பிட்டு கொழு கொழுன்னு வயிற்ற வளர்த்துக்குன்னு இவங்க இருப்பாங்க. ஆனா ஏழை மக்கள் அப்படி இல்லை.
ஏதோ ஒரு இடத்துல பசங்க அத்துமீறாங்கன்னே வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு இடத்துல தான் சார் அசம்பாவிதம் நடக்கும். ஆள ஒரு தமிழ்நாடு பிள்ளை எப்படி சார் அசம்பாவிதம் நடக்கும்? பசங்க அந்த மாதிரி பசங்க இல்லை சார். வந்த பசங்க இவ்வளோ கூட்டத்தில் ஒரு திருட்டு கூட நடக்கல சார்.
ஆண்டி நான் பேசுறேன்.
நாங்கள் 12 மணி 1 மணிக்கெல்லாம் தனியாக போயிட்டு வந்தோம் சார். இது வரல நாங்கள் வந்து ஒரு பொம்பளைங்களா இருந்து தனியாக 1 மணி 2 மணிக்கு நாங்கள் போனது இல்லைங்க சார். ஆனால் தைரியமாக இந்த 7 நாள் 8 நாள் நாங்கள் தனியாக போனோம் சார் ரோட்டில். அப்படி பாதுகாப்பு கொடுத்தாங்க பசங்க. இப்போ நாங்கள் வரும்போது ஒரு மகாராணி போகிற மாதிரி அக்கா வராங்க அக்கா வராங்க வழி விடுங்க வழி விடுங்க குழந்தைக்கு பிஸ்கெட் கொடுங்கன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் கூட அப்படி பார்த்துக்கணும் சார். இங்கே வந்து அப்படி பார்த்துக்கணுங்க சார்.
அவங்களே வந்து வன்முறையை தூண்டுறாங்க. இந்த மாணவர் வந்து இன்ன வரைக்கும் எந்த ஒரு அரசியல் கட்சியும் உள்ளே விடாத நாங்கள் வந்து அமைதியாக போராடிட்டு இருந்தோம். கண்டிப்பாக இந்த கூட்டத்தை கலைக்கணும். இவனை வந்து விட்டுருந்தா நாளைக்கு எதாக இருந்தாலும் இன்றைக்கி கூடின மாதிரி நாளைக்கு எந்த தப்பாக இருந்தாலும் கூடி வந்து எல்லாம் ஒன்றா கேட்பாங்க. நம்ம வந்து அரசியல் நடத்த முடியாதுன்னு அரசியல்வாதிலாம் பயந்துட்டோம். அதனால தான் போலீஸை விட்டு போலீஸ் மந்திரிட்ட சொல்லி இங்கே சென்னையில் உள்ள கமிஷன்கிட்ட சொல்லி அந்த கமிஷன் மூலயமா எல்லா இடத்துலையும் வன்முறை நடத்தி போலீஸ்காரங்க தான். போலீஸ்காரங்க வந்து மக்களுக்கு வந்து பாதுகாப்பாக இருக்கணும். இன்றைக்கி வந்து ஒவ்வொரு மாணவனும் காக்கி சட்டை போட்ட போலீஸாக இன்றைக்கி பாதுகாத்துட்டு இருக்கான்.
போராட்டத்தை கைவிட்டுச் செல்ல மாணவர்கள் அனுமதிக்கப்படவில்லை என்பதோடு மாறுபட்ட கோரிக்கைகள் மூலம் மக்களை மாணவர் அல்லாத சிலர் மூளைச்சலவை செய்வதாகவும் நம்மிடம் தெரிவித்தனர். Arun Manickam, Red Pix News.